ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியனாகி ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதா நிலையிலிருங்கள். இதனுடைய பாடம் என்னவென்றால், கண்டுபிடிப்பாளர் ஒன்றை கண்டுபிடிக்க ஏகாந்தமாக செயல்படுகின்றார். இங்கு ஏகாந்தம் என்பது ஒருவர் நினைவில் மூழ்குவதாகும். வெளி உலகில் உலக ஈர்ப்பிலிருந்து தனித்திருக்க வேண்டும். ஒரு தனையிறை தனி தனி அறையில் மட்டும் ஏகாந்தமாக அமருவதில்லை, மனமும் ஏகாந்தமாக வேண்டும். மனதின் ஏகாக்கிரதா என்பது ஒருவர் நினைவில் நிலைப்பது, ஒரு முகமாதல், இதுவே ஏகாந்தமாகும். மேலும் சுய முன்னேற்றத்தில், சேவையில் முன்னேற்றத்தில் ஒருவர் கூறினார், அடுத்தவர் சரியையா என்று கூறினார். அதுபோல எப்பொழுதும் ஒற்றுமை மற்றும் திடத்தன்மை மூலம் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். எப்படி தாதிகளின் ஒற்றுமை மற்றும் திடத்தன்மையின் குழு பக்குவமாக இருக்கிறதோ, அதே போல ஆதி சேவையின் ஆதி சேவையின் ரத்தினங்களின் குழு உறுதியாக இருக்க வேண்டும். இதன் மிக மிக அவசியம் உள்ளது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் மிக அழகாக சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் சிவ ஜெயந்தி என்று நான் நான் என்னும் தேக அபிமானத்தை சமர்ப்பணம் செய்துவிடுங்கள். இதை முன்பும் கூறியிருந்தார். அனைத்தும் அர்ப்பணம் செய்வதில் நான் என்னும் தேக அபிமானமே தடையாக உள்ளது. நான் நான் தேகம், தேக சம்பந்தம், தேகத்தின் சாதனங்களை சமர்ப்பணம் செய்து செய்வது சுலபம். இதனை செய்து விட்டீர்களா? இதுவும் செய்யவில்லையா? முன்னேற முன்னேற நான் என்னும் எண்ணமும் அதிநுட்பமானதும் ஆழமானதும் ஆகிறது. மேலோட்டமாக நான் என்பது அழிவது சுலபம். ஆனால் நான் என்பதில் ஆழம். பரமாத்மா பிறப்புரிமையின் அதிகாரத்தின் மூலமாக விசேஷ தன்மைகள் பிராப்தமாகின்றது. புத்தியின் வரதானம், ஞான சொரூபமாவதற்கான வரதானம், சேவைக்கான விசேஷ வரதானங்கள். இதனை பிரபுவின் வரப்பிரசாதம் என்றாலும் நான் என்பது இது மிகவும் ஆழமானது. நான் சொல்வதும் செய்வதும் சரியே.
அதுவே நடக்க வேண்டும். இந்த ராயலான நான் என்னும் அகந்தை முன்னேறும் கலையில் சுமையாகிறது. ஆகவே பாபா கூறுகிறார், நான் என்பதை சமர்ப்பணம் செய்யுங்கள். நான் என்பதும் இல்லை, எனது என்பதும் இல்லை. பிரபுவின் வர பிரசாதம், பிரபுவின் வரதானம், பிரபுவின் விசேஷத்தன்மைகள். ஆகவே உங்கள் அனைவரது சமர்ப்பணமும் எவ்வளவு ஆழமானது. சோதனை செய்தீர்களா? சாதாரண நான், ராயலான நான் இரண்டையும் சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா? செய்து விட்டீர்களா அல்லது செய்து கொண்டிருக்கிறீர்களா? செய்தே ஆக வேண்டும். நீங்களும் சாகத்தான் வேண்டும் என சொல்வீர்கள். ஆனால் இறப்பது என்பது இறைவன் மடியில் வாழ்வது. இது இறப்பது இறப்பல்ல. இருபத்தோரு பிறவிகளுக்கு தேவாத்மாக்களின் மடியில் பிறப்பது. எனவே மிகவும் குஷி குஷியாக சமர்ப்பணம் ஆகின்றீர்கள். கதறுவதில்லையே. இல்லை, பக்தியில் கூட கதற கதற செய்யும் வழி ஏர்வையாகாது. யார் ஒருவர் எல்லைக்குட்பட்ட நான் எனது என்பதை குஷியுடன் சமர்ப்பணம் செய்கிறார்களோ அவர்கள் பல ஜென்மத்திற்கும் ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிறார்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சிவஜெயந்தி விழாவை பற்றி குறிப்பிடுகின்றார். அதனை பற்றி பார்க்கலாம். இன்று BAPDADA சுயம் தன்னுடன் குழந்தைகளின் சிறப்பான பிறந்த நாளான சிவ சிவஜெயந்தியை கொண்டாட வந்துள்ளார். குழந்தைகளான நீங்களும் தனது பரலௌகீகம் மற்றும் அலௌகீக தந்தையின் பிறந்த நாளை கொண்டாட வந்துள்ளீர்கள். தந்தை குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து ஆகா என்று மகிழ்ச்சி அடைகின்றார். ஆகா, எனது பாக்கியவான் குழந்தைகளே, தந்தையுடனேயே உலகின் இருளை அகற்ற அவதரித்த குழந்தைகள். முழு கல்பத்திலும் இது போன்ற பிறந்த நாள் எவருக்குமே வருவதில்லை. பரமாத்மா தந்தையுடன் இணைந்து கொண்டாடுகின்றீர்கள். இந்த அலௌகிக அதி உன்னதமான தனித்துவம் வாய்ந்த பிறந்த நாளை பக்தர்களும் கொண்டாடுகின்றனர். அவர்களும் விரதம் இருக்கின்றனர், எல்லாம் காப்பி அடிக்கின்றனர் உங்களை. அந்த ஒரு நாள் தூய்மை விரதம் மேற்கொள்ளுகின்றனர். இதில் ஆகாரம், விவகாரம், வார்த்தை, செயல் யாவும் பிறவி முழுவதும் நீங்கள் விரதம் மேற்கொள்கிறீர்கள். ஆகவே பக்தர்களின் புத்தியும் குறைந்ததில்லை. நினைவிலே நன்றாகவே காப்பி அடிக்கின்றனர். சங்கமயுகத்தின் வாழ்நாள் உள்ள மட்டும் மனம், சொல், செயலில் தூய்மையான வாழ்ந்தே ஆக வேண்டும். பக்தா என்ன முன்பு கூட சொல்லியிருந்தார்.
பாருங்கள், சிவராத்திரி அன்று பக்தர்கள் என்ன செய்கிறார்கள்? நீங்கள் தூய்மையற்ற தூய்மையான வாழ்வை மேற்கொள்ளுகின்றீர், வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்று. அதனால் தந்தையிடமிருந்து சக்திகள் குணங்கள் எல்லாம் வந்து விடுகின்றன. அவர்கள் தன்னை பலியிடுவதற்கு பதிலாக ஆட்டை பலி தருகின்றனர். பாருங்கள், எவ்வளவு நன்றாக காப்பி அடிக்கிறார்கள். ஆட்டை ஏன் பலி தருகின்றார்கள்? இதனையும் நன்றாகவே காப்பி செய்துள்ளனர். ஆடு என்ன செய்கிறது? மே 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 என்று கத்துகிறது. ஆனால் நீங்கள் என்ன சமர்ப்பணம் செய்தீர்கள்? நான் நான் நான், தேக அபிமானம் என்னும் நான். ஏனெனில் இந்த நான் என்னும் அகந்தையில் அதில்தான் தேக அபிமானம் வருகிறது. அந்த தேக அபிமானமே அனைத்து விகாரங்களுக்கும் விதையாகும். ஆகவே அதனை முதலில் சமர்ப்பணம் செய்து விடுங்கள் தந்தையிடம். அதன் பிறகு குஷி குஷியாக இருங்கள். இறைவன் மடியில் வாழ்வது இறைவன் மடியில் இறப்பது என்பதல்ல. இருபத்தோரு பிறவிகளுக்கு தேவ ஆத்மாக்களின் மடியில் பிறப்பது. எனவே மிகவும் குஷியாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி நான்கு மதுபன். தலைப்பு: அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்கள், சகயோகியாக ஆகும் மாற்றுங்கள், எப்போதும் இடைவிடாது களஞ்சியம் இயங்கட்டும். இன்று BAPDADA சுயம் தன்னுடைய குழந்தைகளின் சிறப்பான பிறந்த நாளான சிவஜெயந்தியை கொண்டாட வந்துள்ளார். குழந்தைகளான நீங்களும் தனது பரலோகிகம் மற்றும் அலௌகீக தந்தையின் பிறந்த நாளை கொண்டாட வந்துள்ளீர்கள். ஆகவே தந்தை குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து ஆகா என்று மகிழ்ச்சி அடைகிறார். ஆகா எனது பாக்கியம் குழந்தைகளே, தந்தையுடனேயே உலகின் இருளை அகற்ற அவதரித்த குழந்தைகள். முழு கல்பத்திலும் இது போன்ற பிறந்த நாள் எவருக்குமே வருவதில்லை. பரமாத்மா தந்தையுடன் இணைந்து கொண்டாடுகின்றீர்கள். இந்த அலௌகீக அதி உன்னதமான தனித்துவம் வாய்ந்த பிறந்த நாளை பக்தாத்மாக்களும் கொண்டாடுகின்றனர். ஆனால் குழந்தைகளான நீங்கள் சந்திப்பை கொண்டாடுகின்றீர்கள். பக்தாத்மாக்கள் மகிமை பாடுகின்றார்கள், மகிமையும் செய்கிறார்கள், அழைத்து கொண்டிருக்கிறார்கள். BAPDADA பக்தர்களின் மகிமையும் கூக்குரலையும் கேட்டு அவர்களுக்கும் வரிசை கிரமமாக பாவனைக்கான பலனை தருகின்றார். ஆனால் பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே வேறுபாடு உள்ளது. நீங்கள் செய்த சிரேஷ்ட கர்மம் மற்றும் சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவை நன்றாகவே கொண்டாடுகின்றனர். எனவே BAPDADA பக்தர்களின் பக்தியின் வேலைகளை பார்த்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றார். ஏனெனில் நினைவார்த்தத்தை மிக நன்றாக காப்பி அடித்துள்ளனர். அவர்களும் இந்த நாளில் விரதம் இருக்கின்றனர். தற்காலிகமாக அல்பகால அன்ன ஆகாரத்தில் தூய்மையை கையாளுகின்றனர். நீங்கள் முழு தூய்மையை விரதம் மேற்கொள்கிறீர்கள். இதில் ஆகாரம், விவகாரம், வார்த்தை, செயல் யாவும் பிற முழுவதும் விரதம் மேற்கொள்கிறீர்கள். ஆகவே பக்தர்களின் பக்தி புத்தியும் குறைந்ததில்லை. நினைவினை நன்றாகவே காப்பி செய்கின்றனர். சங்கம யுகத்தில் வாழ்நாள் உள்ள மட்டும் மனம், சொல், செயலில் தூய்மையாக வாழ்ந்தே ஆக வேண்டும். ஆகவே பக்தர்களின் புத்தியும் குறைந்ததல்ல, பக்தியில் நன்றாகவே காப்பி செய்துள்ளனர். BAPDADA முன்பும் கூறியுள்ளார், அனைத்தும் அர்ப்பணம் செய்வதில் நான் என்னும் தேக அபிமானமே தடையாக உள்ளது. நான், நான், தேகம், தேக சம்பந்தம், தேகத்தின் சாதனங்களை சமர்ப்பணம் செய்வது சுலபம். இதனை செய்து விட்டீர்களா? இதுவும் செய்யவில்லையா? முன்னேற முன்னேற நான் என்னும் எண்ணமும் அதிநுட்பமானதும் ஆழமானமாகின்றது. மேலோட்டமாக நான் என்பது அழிவது சுலபம், ஆனால் நான் என்பதில் ஆழம். பரமாத்மா பிறப்புரிமையின் அதிகாரத்தின் மூலமாக விசேஷத்தன்மைகள் பிரயத்தமாகிறது. ஆகவே புத்தியில் வரதானம், ஞான சொரூபம் ஆவதற்கான வரதானம், சேவைக்கான விசேஷ வரதானங்கள். இதனை பிரபுவின் வரப்பிரசாதம் என்றால் நான் என்பது மிகவும் ஆழமானது. இதனை அழித்து விடுங்கள். ஆகவே இதனை சமர்ப்பணம் செய்து விடுங்கள். நிகழ்காலத்தில் சுயராட்சிய அதிகாரி இப்போதும் ராஜாவே. லௌகிகத்திலும் கூட தந்தை குழந்தைகளை ராஜா ராஜா என்றே சொல்வார்கள். ஏழையாயினும் தந்தைக்கு தன் குழந்தைகளின் மீது அவ்வளவு அன்பு. ஆகவே BAPDADA விசேஷமான சேவைகளின் ஊக்கம், உற்சாகம், வாழ்த்துக்கள் தருகிறார். மேலும் சம்பந்தத்தில் வரும்போது சுப பாவனை என்னும் ஒத்துழைப்பை வழங்குங்கள். இப்போது ஆத்மாக்கள் அனைவருக்கும் உங்களது ஒத்துழைப்பு மிக மிக அவசியமானது. ஆகவே ஒத்துழைப்பு தாருங்கள், பிறரையும் ஒத்துழைப்பு தருபவராக மாற்றுங்கள். வரதானம். ஒவ்வொரு சக்தியையும் கட்டளைப்படி நடத்தும் மாஸ்டர் படைப்பாளராகுக. ஸ்லோகன்: அடைக்கலம் வழங்கும் பாபாவை வெளிப்படுத்தி அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்குங்கள். ஓம் சாந்தி.
பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? கையோடு கை சேர்க்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார். கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார். கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. சொர்க்கத்தை கையில் அள்ளி தருகிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?
மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. நாள் முழுவதும் ஆனந்தமே, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது, மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது, மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. உயிருக்கு உயிராக கிடைத்த பாபா, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?